இந்த சிம்ம ராசியினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம், இந்த நொடி, இந்த நாள் என்ன நடக்க தெரியுமாங்க? இப்ப வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில செல்வத்தாலான ஒரு பெரும் கஷ்டத்தினால சிக்கிக்கிட்டு அதுல இருந்து மீளவும் முடியாம வெளியே வரவும் முடியாம அந்த இடத்துல ஒரு எப்படி சொல்றதுன்னா ஸ்டக் ஆகி நிலையா நிற்கக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்படுது. இவர்கள் இதற்கு முன்பு வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னாலே யாராவது ஒருத்தவங்க உதவின்னு கேட்டு வரும்போதும் சரி, யாராச்சும் ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட உதவி கேட்கிறாங்கன்ற போதும் சரி, தன்னால முடிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கு உடனே செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா இப்போ இவர்களுடைய நிலைமை இந்த அளவுக்கு பெரிய இக்கட்டான சூழ்நிலை இருக்கும் போது கூட இவங்களுக்காக யாருமே உதவி செஞ்சதே இல்லை. இவருடைய மனசு அந்த நிலைமையில இதுக்கு பேசாண்டு செத்தே போயிடலாமோ அப்படின்ற அளவுக்கு மனசுல நொந்தாங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள். ஆனா அப்ப கூட யாருமே இவர்களுக்கான உதவிகளை செய்ய ஒருத்தங்க கூட வரல. ஆனா இவர்கள் மட்டுமே எல்லாருக்குமே உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இதற்கு முன்பு வரைக்கும். இப்போ இவர்களுடைய நிலைமை ரொம்ப மாறி போச்சு. ரொம்ப கஷ்டங்களுக்குள்ள சிக்கிக்கிட்டு தவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்க எப்பவுமே சரி, சிம்மராசிக்காரர்கள் எப்பவுமே சரிங்க, கடவுளை ரொம்ப மதிப்பாங்க, வணங்குவாங்க. ஆனா இவர்கள் என்னதான் இந்த சிம்மராசிக்காரர்கள் அந்த அளவுக்கு அந்த ஒரு மதிப்பையும் இதையும் வச்சிருந்தாலும் இவர்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நடந்ததே கிடையாது. இவருடைய வாழ்க்கையில எதை ஆசைப்படுறாங்களோ, எது வேணும்னு நினைக்கிறாங்களோ அதற்கு பதிலாக அதை விட பல மடங்கு கேவலமான ஒரு விஷயத்தை இவங்களுடைய வாழ்க்கையில நடத்தி காமிச்சிரும். இந்த வாழ்க்கையில எந்த ராசினாலும் பிறந்தலாம் சாமி, சிம்ம ராசியில மட்டும் பிறந்துடவே கூடாது. உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கும், மற்றபடி எல்லாத்தையுமே நம்ம இழந்துருவோம்ன்ற அளவுக்கு சிம்மராசிக்காரர்கள் மத மேதையில இருந்துகிட்டு இருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே நீங்க சொல்லுங்க, யாராவது உங்களுக்காக அன்பையும் பாசத்தையும் காமிச்சிருக்காங்களா? அப்படியே காமிக்கிறதாக இருந்தாலும் அது நாடகமா இருக்கும், வேஷமா இருக்கும். ஏன்னா அவர்களுடைய தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்திக்கிறது தாங்க இப்போ வரைக்கும் இயல்பா நடக்கக்கூடிய விஷயம். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு யாரை நம்புறதுனே தெரியாத அளவுக்கு குழம்பி போயிட்டாங்க. ஏன்னா உண்மையாவே அன்பு காமிச்சவங்களை இவங்க மதிச்சாங்க, அவங்க மேல அன்பு வச்சாங்க. ஆனா திடீர்னு அவர்கள் பொய்யா மாறினதுக்கு அப்புறம் யாரு உண்மையா அன்பு வைக்கிறாங்கன்றதே இவங்களுக்கு தெரியாம போச்சு. ஏன்னா இங்க உண்மையா அன்பு வைக்கிறவங்களை ஏமாத்திட்டு போறாங்கன்ற போது பொய்யான ஒரு விஷயத்துக்காக வரவங்களை நம்ம எப்படிங்க கண்டுபிடிக்க முடிய அளவுக்கு சிம்மராசிக்காரர்களுடைய மனசே ரொம்ப கல் இதாகி அப்படி இதாகி போச்சு. மனசே உடஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்ல, சிம்மராசினுடைய வாழ்க்கையில நோயினால தாக்கத்தினால எத்தனை நாட்கள் கண்ணீரோடு இருந்திருக்காங்க. எனக்கு ஏன் சாமி இத்தனை அளவுக்கு நோய் கொடுக்குற, என்னால முடியல, இதுக்கு மேல என்னால நோயினால நான் ரொம்ப சிரமப்படுறது என்னால முடியல, இதற்கு தீர்வே இல்லையா அப்படின்ற அளவுக்கு மனசு நொந்து இருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். இத்தனை கஷ்டங்களை பட்ட சிம்மராசனுடைய வாழ்க்கை இனி எங்க வாழ்க்கை மாற போகுது, அவ்வளவுதான், இப்படியே இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போகும்போது போய்க்க வேண்டியது அப்படின்ற அளவுக்கு யோசிச்சாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றி அமைக்கப் போகிறது. இது நாள் வரைக்கும் எதெல்லாம் பிரச்சனை நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ, எதெல்லாம் கஷ்டம் நினைச்சு கலங்கி நின்னாங்களோ, அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மாறி நல்லதாகவே நடக்க போகுது. சரி, வருகின்ற காலங்களில் இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமையும், எந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது நடக்கப் போகுது என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? சரி, முதல் விஷயம் இவருடைய வாழ்க்கை, அதாவது சிம்மராசினுடைய வாழ்க்கை எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்க போகுது? இத்தனை நாள் வரைக்கும் நிறைய கஷ்டங்கள் வந்திருக்கு. ஆனா முதல்ல எங்க தெரியுமா ஆரம்பிக்கு? இது நாள் வரைக்குமே செல்வத்தாலான கடன் சுமையினால ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. இவர்கள் இந்த செல்வ கடனால வெளிவர முடியாத அளவுக்கு ரொம்ப தவிச்சு போயிருந்திருக்காங்க. அது எனக்குடா தீரும்ன்ற அளவுக்கு வேதனைப்பட்டிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முதலாவது மாற்றமாகவே இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கடன்களுமே முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும். இவர்கள் ரொம்ப ஆசைப்பட்டாங்க, கடன் பிரச்சனை தீர்ந்துட்டா கூட என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் அளவிலான பிரச்சனைகள்லாம் தீர்ந்துரும்னு நினைச்சாங்க. ஆனா கடன் பிரச்சனை ஒரு பக்கம் தீர ஆரம்பிக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. அத்தோடு சேர்த்து உங்களுடைய உடல் சார்ந்த நோய் உபாதைகள் இருக்குது பாத்தீங்களா, அது முழுவதுமாக நீங்க போகுது. ரொம்ப நாளாவே இந்த சிம்மராசிக்காரர்கள் மனசுல வேதனைப்பட்டதுக்கு இன்னொரு காரணமும் இதுதாங்க. இந்த உடல் சார்ந்த நோய் ஏற்படும் போது எல்லாமே இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எல்லாத்தையுமே இந்த மருந்து மாத்திரை டாக்டர்னு இதுக்கே செலவு பண்ணிடுறோமே, இப்படியே போச்சுன்னா நம்ம என்னத்தை தான் சேர்த்து வைக்க போறோம்? நாள் ஆக ஆக நமக்கு பயம்தான் உருவாகுது. வாடகை கொடுக்கணும், அதுக்கு சாப்பாடு செலவு இருக்கு, பிள்ளைகளுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கணும், அவங்களுடைய ஆசைகளை நம்ம எதுவுமே நிறைவேற்றி வைக்க முடியாம போகுது அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே இந்த சிம்மராசிக்காரர்கள் கவலைப்பட்டிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா சிம்மராசினுடைய வாழ்க்கையில நிச்சயமா யாராவது ஒரு நபர் குடித்து கொண்டு இவருடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களை கொடுத்திருப்பாங்க. இவர்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியாத அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டப்பட்டிருப்பாங்க. முன்னதாக இருக்கலாம், இல்லை இனி வரக்கூடிய சிறு காலங்களுக்கு முன்பு கூட நடந்திருக்கலாம். ஆனா இனி இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, இவர்கள் பல நாட்களாக வெளிநாட்டு வேலைகளுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா வெளிநாட்டு வேலைகளுக்காக முயற்சி பண்ணக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு விஷயங்களிலும் மிகப்பெரிய அளவிலான ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து மாற்றங்கள் என்பது நடக்கும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. அதை அடுத்து இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில உள்ளூர்களில் கிடைக்கக்கூடிய வேலைகள்லையும் இவர்களுக்கு ஒரு சில துன்பங்கள் என்பது ஏற்பட்டுச்சு. முக்கியமா சொல்ல போனா சக ஊழியர்கள் ஏமாற்றி இவர்களிடமிருந்து இவர்களுக்கு வரக்கூடிய ப்ரொமோஷன், சம்பள உயர்வு போன்றவற்றை எல்லாம் தெளிவா அப்படியே பிளான் பண்ணி தெளிவா இவங்களை ஏமாற்றி இவர்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர்களுக்கு அவங்க சாதகமாக்கக்கூடிய நிலைமைன்றது இதற்கு முன்பு வரைக்கும் ஏற்பட்டுச்சு.
ஏன் இந்த நிமிஷம் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில நெருங்கிய நண்பர்களா இருப்பாங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கள் தான், ஆனா நெருங்கிய நண்பர்கள். இவங்க நம்மள ஏமாத்த மாட்டாங்கன்ற ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கையை இவர்கள் அவர்கள் மேல வச்சாங்க. ஆனா அங்க என்ன தெரியுமா நடந்துச்சு? இது எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு நீ ஏன் நீ நம்புன அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய விதத்துல இவர்களை ஏமாற்றி இவர்களுக்கு வரக்கூடிய அனைத்தையுமே அவர்கள் எடுத்துட்டு போயிடுவாங்க. அதாவது எப்படின்னா, இவங்க கிட்ட வந்து சார் உனக்கு கிடைக்கும்னு நினைச்சேன், பாரு எனக்கு வந்துருச்சு, பரவாயில்ல, நிச்சயமா உனக்கு அடுத்ததுல கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ஆனா மாறி மாறி ஒவ்வொரு விஷயம் நடக்கும் போதும் இவர்களை ஏமாற்றி இவர்களிடம் இருந்து அனைத்தையுமே பறிச்சுப்பாங்க. இவர்கள் கண்மூடித்தனமா தான் நம்புவாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, சிம்மராசிக்காரர்கள் எல்லாருமே கண்மூடித்தனமா அதிகமா நம்புவாங்க. இப்படியே நம்பி நம்பி வாழ்க்கையில இவர்கள் இழந்த விஷயங்கள் என்பது ரொம்ப அதிகங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த இழந்தது எல்லாத்தையுமே மீட்டு எடுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது எல்லாமே இவர்களுக்கு தோல்விகள் மட்டுமே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற பிரச்சனைகள் என்பது இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துல வேலை பார்க்குறீங்களோ அந்த இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அலுவலக வேலையாக இருக்கட்டும், இல்ல தொழில் சம்பந்த வேலைகளாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே உங்களுக்கான சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம். பெருசா உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் என்பது இல்லாமல் கொஞ்சம் மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும். பிள்ளைகள் எல்லாமே தவறான போக்குல போறாங்களோ, பிள்ளைகள் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்ற அளவுக்கு மனசுல குழப்பம் ஏற்பட்டிருக்கும். முக்கியமா உங்களுடைய குழந்தைகளுக்கான உடல்நிலை கோளாறுபாடுகள் என்பது அதிகமாகவே ஏற்பட்டிருக்கும். என்னடா இது, நமக்கு இப்பதான் சரியான மாதிரி தெரிஞ்சிச்சு, அதுக்குள்ள நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்துருச்சு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு நீங்க ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீரும். முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய பிள்ளைகள் படிப்பில் கவனத்தை முழுவதுமாக செலுத்துவது மூலியமா இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில அவருடைய பிள்ளைகள் மூலியமா மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். மதிப்பெண்களையும் பெற்று எல்லாரும் முன்பும் இவர்கள் நல்ல சிறந்த ஒரு மாணவனாகவும் மாணவியாகவும் வலம் வர ஆரம்பிப்பார்கள். இது நாள் வரைக்குமே இவர்களுக்கான ஒரு கனவு ஆசைன்றது இருந்துச்சு. அதை தடையாக நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அதை நீங்க கொஞ்சம் ஊக்குவித்தாலே போதுங்க, உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல வெற்றிகளை கொடுத்து உங்களுக்கு பெருமையை சேர்க்கக்கூடிய நிலைமைக்கு வந்து நிற்பார்கள். நீங்க ரொம்ப காலமா ஆசைப்பட்டீங்க, உங்களுடைய பிள்ளைகள் என்னைக்காவது வெற்றி பெற்றுவாங்களா அப்படின்ற அளவுக்கு நீங்க ஆசைப்பட்டீங்க. ஆனா நாட்களும் வருஷங்களும் கடந்துச்சு, உங்களுடைய பிள்ளைகள் எதுலையும் வெற்றி பெறலையா அப்படின்ற ஒரு மன குமுறல் என்பது உங்களுடைய மனசு இருந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப காலமா நீங்களும் காத்திருந்து பார்த்தீங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்துல அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு எப்படியாச்சும் முன்னேறுவாங்களான்னு பார்த்தீங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலையும் அவங்களுக்கான முன்னேற்றம் என்பது இல்லைன்ற ஒரு வருத்தம் உங்களுடைய மனசை போட்டு தாக்குச்சு. எப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருந்து முழுவதுமாக மாறி நல்லதாகவே நல்ல மாற்றங்களாகவே அமையும். நீங்கள் எந்த இடத்துல எதெல்லாம் பிரச்சனை நினைச்சு வருத்தப்பட்டு கவலைப்பட்டீங்களோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. சிம்மராசினுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லவங்களாக தெரிகிறார்களோ அவர்களை முழுவதுமாக நம்பாமல் இருப்பது நல்லது. ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தங்க அன்பு காமிக்கிறாங்க, ஒருத்தங்க கூடவே இருக்காங்க அப்படின்ற போது ரொம்ப அதிகமா அவங்கள நம்பிடுவாங்க.
இப்படி நம்புறதுனால ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தாங்க பெரும் அளவிலான பிரச்சனைகளையும் துன்பத்தையும் கொடுக்கு. இவர்கள் ஏண்டா இப்படி பண்றாங்களேன்ற அந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி மறுபடியும் யாராவது ஒரு நபர் பெரிய அளவிலான அடியை பின்னிருந்து இவர்களுக்கு நம்பிக்கை துரோகத்தின் மூலியமா கொடுக்குறாங்க. இவர்களுக்கு இதுல இருந்து மீள்றதுக்கே பல வருஷங்கள் காலங்கள் ஆகும் போல. அந்த அளவுக்கு சிம்மராசிக்காரர்கள் அடி வாங்கியிருக்காங்க. ஆனா அதெல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக மாற்றத்தை சிம்மராசிக்காரர்கள் சந்திப்பார்கள். இனி இந்த சிம்மராசியை யாராலும் எந்த ஒரு சூழ்நிலையிலாலும் ஏமாற்றமோ இல்லை இவர்களை ஏமாற்றி மற்றவர்கள் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்ல மற்றதுல லாபகரமா அமைக்க முடியும்னு நினைத்தாலோ அது எதுவுமே நடக்க போறது கிடையாது. சிம்மராசினுடைய அறிவு கண்கள் என்பது திறந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில மாற்றத்தை என்பது நடக்கும். எதிர்பார்த்த மாதிரி இவர்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வார்கள். இனி எந்த ஒரு இடத்துலையும் இவர்களை யாருமே காயப்படுத்தவும் முடியாது, ஏமாற்றி இவரிடமிருந்து மற்ற விஷயங்களை பறிச்சுக்கவும் முடியாது. ஏன்னா இவர்களுடைய புத்திசாலித்தனம் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல உயரும். முக்கியமா யாரெல்லாம் இது நாள் வரைக்கும் ஏமாற்றாங்களோ அவங்க எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. ரொம்ப காலமாகவே உங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு தான் இந்த கணவன் மனைவி பிரச்சனை தீருமோன்ற அளவுக்கு இவருடைய மனசு வருத்தமும் பட்டுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கணவன் மனைவி பிரச்சனைகளும் சரி, இதுல இருந்து வெளிப்படுவதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகளும் சரி இவர்களுடைய வாழ்க்கையில உண்டாகும்.